ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 4 சொற்கள் கொடுத்துட்டுண்டு. இந்த 4 சொற்களில் ஒரு சொற்கள் பொருந்தாது. அந்த சொற்கள் 5 செகண்ட் தரப்படும். அதற்குள் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோதிரம், வளையல், காதணி, காலணி. சரியான பதில் காலணி. காலணி தவிர மற்ற அனைத்தும் அணிகலன்கள் ஆகும். நினைவு, தூக்கம், கனவு, நித்திரை. சரியான பதில் நினைவு. நினைவு தவிர மற்ற அனைத்தும் உறக்கத்தை சார்ந்தவை ஆகும். 10, 15, 20, 50. சரியான பதில் 15. 15 தவிர மற்ற எண்களின் இறுதியில் 0 வரும். வைரம், மாணிக்கம், பவளம், கூழாங்கல். சரியான பதில் கூழாங்கல். கூழாங்கல் தவிர மற்ற அனைத்தும் நவமணிகள் ஆகும். வேடந்தாங்கல், வேட்டங்குடி, ஆனைமலை, பழவேற்காடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுடைய பதிலை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். கங்கை, பாலாறு, காவேரி, வைகை. சரியான பதில் கங்கை. கங்கை தவிர மற்ற அனைத்தும் தமிழகத்தில் பாயும் நதிகள் ஆகும். உரிச்சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல், இயற்சொல்.
சரியான சொல் இயற்சொல்.
இயற்சொல் தவிர மற்ற அனைத்தும் சொற்களின் வகைகள் ஆகும். கோ, காமதேனு, எருது, பசு.
சரியான பதில் எருது. எருது தவிர மற்ற அனைத்தும் பசுவினை குறிக்கிறது. சூலம், நவமி, தசமி, சப்தமி. சரியான பதில் சூலம். சூலம் தவிர மற்ற அனைத்தும் திதிகள் ஆகும். தோல்வி, துயரம், சோதனை, வெற்றி. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீர், அனல், காற்று, பனி. சரியான பதில் பனி. பனி தவிர மற்ற அனைத்திலும் இருந்து மின்சாரம் தயாரிக்க முடியும். ஒன்றன்பால், பலர்பால், பெண்பால், ஆண்பால். சரியான பதில் ஒன்றன்பால். ஒன்றன்பால் தவிர மற்ற அனைத்தும் உயர்திறனிற்குரிய பால்களுள் ஒன்றாகும். வேளாங்கண்ணி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், திருப்பதி. சரியான பதில் திருப்பதி. திருப்பதி தவிர மற்ற 3 இடங்களிலும் கடலோர கோயில்கள் உள்ளன. கண்டம், வதனம், துண்டம், வத்திரம். சரியான பதில் கண்டம். கண்டம் தவிர மற்ற அனைத்தும் முகத்தின் மறுபெயர்கள் ஆகும். மேன்மை, தாழ்வு, கர்வம், பெருமை. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இன்பம், ஆனந்தம், வெறுப்பு, மகிழ்ச்சி.
சரியான பதில் வெறுப்பு. வெறுப்பு தவிர மற்ற அனைத்தும் ஒரே அர்த்தம் கொண்ட சொற்கள் ஆகும். யாமம், மருந்தத்திணை, பெருந்திணை, கைக்கிளை. சரியான பதில் யாமம். யாமம் தவிர மற்ற அனைத்தும் அகத்திணை பிரிவுகளுள் ஒன்றாகும். நிலா, விண்மீன், நட்சத்திரம், சூரியன். சரியான பதில் சூரியன். சூரியன் தவிர மற்ற அனைத்தும் இரவில் தெரிவன ஆகும். பித்த நாடி, அத்ம நாடி, துன்ப நாடி, வதநாடி. துன்ப நாடி தவிர மற்ற அனைத்தும் நாடியின் வகைகள் ஆகும். அமைதி, சினம், அகங்காரம், கோபம். இதுடைய பதிலை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எந்திரவியல், ஒளிவியல், காந்தவியல், நரம்பியல். சரியான பதில் நரம்பியல். நரம்பியல் தவிர மற்ற அனைத்தும் இயற்பிரிவியன் உட்பிரிவுகள் ஆகும். பேயாழ்வார், மாணிக்கவாசகர், ஆண்டாள், பூதத்தாழ்வார். சரியான பதில் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் தவிர மற்ற அனைவரும் 12 ஆழ்வார்கள் ஆவார். யாசுர்வேதம், சாமவேதம், ஆயுர்வேதம், ரிக்வேதம். சரியான பதில் ஆயுர்வேதம். ஆயுர்வேதம் தவிர மற்ற அனைத்தும் சங்ககால வேதங்கள் ஆகும். தாமிரபரணி, மல்லிகை, கண்ணகி, மீனாட்சி.
சரியான பதில் தாமிரபரணி. தாமிரபரணி தவிர மற்ற அனைத்தும் மதுரை மாவட்டத்தை குறிக்கும். குடைச்சல், விக்கல், சிக்கல், விசும்பல். இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோவில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். Okay, bye, thank you.